அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன் ஹாரிஸத் இப்னி நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم ثلاث لازمات أمتي الطيرة والحسد وسوء الظن إلى آخره. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்காணக்கூடிய திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனிடத்துல பாவச் செயல்கள் என்னென்ன சூழ்நிலைகளில் ஏற்படுகின்றது, அந்த பாவச் செயல்களை விட்டும் அந்த மனிதன் விடுபட வேண்டுமேயானால் அதற்கு என்னென்ன வழிமுறைகளை அந்த மனிதன் பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. ஹாரிஸத் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தப்ரானி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதனுடைய விளக்கங்களும் தப்சீரே இப்னு கசீரின் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, சலாசுன் லாசிமாத்துன் உம்மத்தி, என்னுடைய உம்மத்தினரிடம் மூன்று பழக்கங்கள் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்குது. மூன்று பழக்கங்கள் என்னுடைய உம்மத்தினர்கள்ட்ட ரொம்ப லாசிமா அவசியமானதாக நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதில் ஒன்று என்னன்னு பார்த்தா அத்தியரத்து, ஒன்று சகுனம் பார்த்தல், வல் ஹசது ரெண்டு பொறாமை கொள்ளுதல், மூன்று வசூஉல் லன்னி, அதாவது கெட்ட சந்தேகம் கொள்ளுதல். இது போன்ற ஒரு மூன்று காரியங்கள் என்னுடைய உம்மத்தினரிடம் என்ன செய்கின்றது, நிலைத்திருக்கக்கூடியதாக. சிலரிடத்துல இந்த மூன்று காரியங்களும் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மூன்று காரியங்களுமே பாவமான ஒரு செயல்கள் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுட்டி காண்பிக்கிறாங்க. இந்த சகுனம் பார்க்கறது, பொறாமை கொள்றது, தீய எண்ணம் கொள்றது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாவ செயல்கள் அப்படிங்கிறத இது என்னுடைய உம்மத்தினர்கள் இடத்துல இவ்வாறெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ஃபகால ரஜுலுன், ஒரு மனிதர் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் மா யுத்ஹிபுஹுன்ன யா ரசூலல்லாஹ் மிம்மன் ஹுன்ன ஃபீஹி. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அந்த மனிதர் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், சகுனம் பார்த்தல், பொறாமை கொள்ளுதல், கெட்ட சந்தேகம் கொள்ளுதல் போன்ற பாவ செயல்களை செய்துவிட்ட அந்த மனிதரிடத்திலிருந்து அவற்றை அப்புறப்படுத்தி பரிகாரம் தருபவை எது, அது என்ன என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த மனிதர் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதா ஹசத்த ஃபஸ்தக்ஃபிரில்லாஹ, இதா ஹசத்த ஃபஸ்தக்ஃபிரில்லாஹ, நீ பொறாமைப்பட்டால், யார் மீதாவது நீங்க பொறாமை கொண்டா, அஸ்தக்ஃபிருல்லாஹ, நீங்க என்ன செய்யுங்க, நான் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனிதன் மீது நீங்க பொறாமைப்பட்டா நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் தேடுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க. வைதா லனந்த, நீ சந்தேகம் கொண்டால், ஃபலா தத்தஹக்கக், நீ சந்தேகம் கொண்டால் அதை பற்றி தீர விசாரித்து கொண்டிருக்க வேண்டாம், அதை பற்றி ரொம்ப அலசி ஆராய்ந்து கொண்டு இருக்க வேண்டாம், அந்த தவறான சிந்தனையை நீங்க என்ன செய்யுங்க, விட்டு விடுங்கள் என்பதாக சொல்லக்கூடிய அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க. அடுத்தது சொன்னாங்க, வ இதா ததையர்த்த, நீ ஒரு விஷயத்தை குறித்து அபசகுனமாக கருதினால் ஃபம்லி, அதை பொருட்படுத்தாமல் போய்கொண்டே இருங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசம் இவ்வாறு இருந்தது என்பதை இந்த தப்ரானி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஹாரிசத் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அவங்க அவர் அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, பொறாமை கொள்ளுதல், சகுனம் பார்க்கிறது, தீய எண்ணம் கொள்றது, இவைகள்லாம் ஒரு பாவமான செயல்கள். அப்படிப்பட்ட பாவமான செயல்களின் பக்கம் ஈடுபடுகின்ற அந்த மனிதர் இஸ்திக்ஃபார் செஞ்சு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளட்டும். அதே போன்று இந்த தீய தவறான சிந்தனைகளை விட்டு அந்த மனிதர் என்ன செய்யட்டும், தன்னை தவிர்த்து கொள்ளட்டும். அபசகுனமாக கருதினால் அதை பொருட்படுத்தாமல் போய்கொண்டே இருக்கட்டும். ஏதாவது ஒரு காரியத்தை பார்த்துட்டு, உதாரணமா ஒரு பூனை குறுக்க போகுது, என்னடா நம்ம போகக்கூடிய காரியங்கள் சரியாகுமா, நிறைவேறுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் பூனை குறுக்க போயிடுச்சுன்னா உடனே என்ன செய்யறது, அதுக்கு ஒரு சகுனம் பார்க்கறது, பறவையை வச்சு சகுனம் பார்க்கறது, இப்படி ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு காரியத்தை கொண்டு சகுனம் பார்க்கக்கூடிய அந்த மனிதர்கள் அதை பொருட்படுத்தாமல் போய்கொண்டே என்ன செய்யணும், தம்முடைய காரியத்தை செய்யணும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியும் கூட இதனுடைய விளக்கமாக, அதாவது 49வது அத்தியாயத்தினுடைய 12வது வசனம் சூரத்துல் ஹுஜுராத் என்று சொல்லக்கூடிய அந்த சூராவினுடைய 12வது வசனத்தை இதற்கு விளக்கமாக தப்சீரை இப்னு கசீரில் நமக்கு என்ன செய்கிறாங்க, விளக்கம் தர்றாங்க. யா ஐயுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, இஜ்தனிபு கசீரம் மினல் லன்னு, சந்தேகமான பல எண்ணங்களிலிருந்து நீங்க என்ன செய்யுங்க, விலகி கொள்ளுங்கள். இன்ன பாதல் லன்னி, ஏனென்றால் நிச்சயமாக எண்ணங்களில் சில இஸ்முன் பாவங்களாக இருக்கும். ஒலா தஜஸ்ஸசு, நீங்க என்ன செய்யாதீங்க, பிறனுடைய குறைகளை நீங்க துருவி துருவி ஆராய்ந்து கொண்டிருக்காதீங்க அப்படிங்கிறதையும் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. அன்பானவர்களே, ஆக வாழக்கூடிய தருணத்தில் நாம் என்ன செய்யணும், இப்படிப்பட்ட பாவமான செயல்களை விட்டும் நம்மை நாம் தடுத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த திருமறை வசனத்தினுடைய விளக்கங்களையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியினுடைய அந்த விளக்கங்களையும் நாம் அறிய முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட இந்த தீய சகுனம் பார்ப்பதை விட்டும், பொறாமை கொள்வதை விட்டும், கெட்ட எண்ணம் கொள்வதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து, அவ்வாறு ஏதாவது ஒரு தருணத்தில் நம்முடைய உள்ளத்தில் இப்படிப்பட்ட எண்ணங்கள் ஏற்பட்டால் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு பெற்று அதை விட்டும் பரிசுத்தமாக்கப்பட்ட நல்லடியார்களாக இருஉலகிலும் வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.